அம்மா அழுவாத மாமா.
அழுவாத பையா, அழுவாத பையா,
சாரி மாமா, சாரி மாமா.
அழுவாத.
இன்னும் முட்டைக்கு தாட்ட நைனா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாக்கும் மாமாக்கும் வந்து சேலஞ்ச் வீடியோங்க. அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி சேலஞ்சு தான். நம்ம லட்டு ஸ்ரீவாணி தூங்கின்னு இருக்காங்க. அதனால் வந்து ஸ்ரீவாணி இருந்தால் ரணகலமாக இருக்கும். ஸ்ரீவாணி பாப்பா இல்லாதனால ஆமாம், அவங்க இருந்திருந்தால் ரணகலமாக இருந்திருக்கும்.
அவளும் நடுவில் உட்காந்துருப்பா.
அவங்க தூங்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சவுண்டும் கம்மியாக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள். யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாருங்கள். அம்மா வந்து கீழே வச்சு சாப்பிடுவாங்க, மாமாவுக்கு வந்து தலைகாணி கொடுத்துருவோம். சரி வாங்க, நம்ம வந்து இந்த கிண்ணத்துல தான் வந்து சாப்பாடு அளந்து போட போகிறோம். சரி போடலாம்.
அளந்து கரெக்டாக அளவு போடணும். கறியும் எப்படி இருக்குன்னு பார்த்து போடணும். கறியெல்லாம் ஃபஸ்ட்டு கறியெல்லாம் ஒதுக்கிடு. கணக்கு அளவு
நீ தட்டுக்கே வைனேனா பிடிச்சிக்க மாட்டேனேனா.
பரவாயில்ல. இல்லை பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் ஏமாத்துறீங்க. அவள் உனக்கு சாதகமாகவே பண்ணிடுறா எது பண்ணாலும்.
ஓகேவா?
அம்மாவுக்கு அப்படி போடுறானேனாவா?
ம் போதும். ஆ போதும். கறியெல்லாம் எடுத்துரு.
கறியெல்லாம் எடுத்துட்டோம்ப்பா.
ஆ போதும் போதும்.
ஓகேவா?
ஆ போடு. அப்படி போடு.
ஹோட்டலில் எங்கன்னா முன்ன பின்ன வேலை செய்யணும் இருக்காதா?
ஆ
டபர் அடிக்க முடியாது, ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா தூங்குறாங்க. சிக்கன் லாலிபப்,
தயிர்
தயிர் பச்சடி
எனக்கு கொஞ்சம் நிறையாவே வச்சிருங்க. அப்புறம் நான் பெரிய ஒன்றரை கேட்க மாட்டேன்.
காம்பினேஷனே சூப்பராக இருக்குது பாருங்க.
இது வந்து எனக்கு
பார்த்து பாப்பா.
முட்டை. ஏய்
அதே மூணு துண்டு பீஸு,
உள்ள எனக்கு ஒரு உள்ள ஒரு துண்டு இருக்குது.
அதே லாலிபப்.
தயிர் பச்சடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருக்கும் போட் போட்டாச்சு. இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் கொடுத்துடலாம். Eating challenge start.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் அம்மாவும் வந்து ஈட்டிங் சேலஞ்சுங்க. ஏற்கனவே ஃபஸ்ட்டு
அதுக்குள்ள ஸ்ரீவாணி பாப்பா எழுந்து பாப்பா எழுந்துருந்தாங்க, அதனால நான் இங்கே வந்துட்டேன். நான் இருந்திருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி நீங்கள் பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அதுக்குள்ள நான் வந்துடுறேன்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு கேம் வந்து அம்மா ஜெயிச்சிட்டாங்க. அது வந்து முட்டை நான் நிறைய சாப்பிட்டேன். செகண்ட் கேம் முட்டை வந்து ஃபஸ்ட்டே சாப்பிட்டேன்.
முட்டை நிறைய இல்லை நீனா ஃபஸ்ட்டு முதல்ல சாப்பிட்டுட்டு. ஆ
அதனால் இன்னைக்கு வந்து யார் ஜெயிக்கிறாங்கன்னு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இரு, நான் ஒன் டூ த்ரீ சொல்கிறேன், இரு.
பார்க்கலாம்.
ஆ ஓகே.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ சொல்லுப்பா
ஆ
ஆ
சொல்லுப்பா.
ஒன்
ஆ
ம்
டூ த்ரீ. கமலே, இப்போ அம்மா ஜெயிச்சிடுறா.
ஆ ஜெயிக்கிறேன்ப்பா.
கப்ப கப்ப முதல்ல சோறெல்லாம் சாப்பிட்ரு. சின்ன பையா, என்ன அவனை உன்னால ஜெயிக்க முடியாது பையா.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலான்றது இல்லை, உன்னால ஜெயிக்க முடியாது. கமலை சீக்கிரம்.
ம் ம் ஐயோ என்ன அப்படி தள்ளுதே கை உள்ள.
ஆ ஆகட்டும் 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 ஆகட்டும். ஆ ஆள்தான் கமல் முடிச்சிட்டான். ஆள்தான் முடிஞ்சு போச்சு.
எங்க ஒரு வாய் தான் போச்சு, அதுக்குள்ள முடிச்சிட்டானா? ஏய் சீக்கிரம் சாப்பிடு.
பொறுமையாக இரு, சாப்பிட்றோம்.
கமல அம்மா சாப்பிட்டாங்க
ஆமாம், அதை சாப்பிட முடியாதுப்பா.
சாப்பிட்டாங்கடா பாதி. முட்டையை ஒரு அமுக்கு அமுக்கு. ம் நீ தண்ணி குடிக்காதடா, சாப்பிட்றா வாரு. தண்ணி குடிக்கிறதுல நாலு வாய் போட்டுடலாம். அப்புறம் ஐயோ திடீர் கமலு சீக்கிரட்டா சீக்கிரட்டா சீக்கிரட்டா. என்னடா என்னடா டே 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 டே.
முத்துறேன்ப்பா, நான் முத்துறேன்.
ஆ மேட்ரு முடிஞ்சு போச்சுடா, மேட்ரு முடிஞ்சு போச்சு. பத்து நிமிஷம் ஆகுது. நீ அவன் நாலு வாய் எடுத்து போட்டா.
இதோ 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 இதோ
இன்னும் அவளே ஜெயிச்சிருந்தா அப்புறம் நீ நான் வருது. ஆ ஆள் தான். முடி முடி முடி. சின்ன பையன் காலி ஆயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காதீங்க.
ஒருத்தர் ஒருத்தர்லாம் பார்க்க கூடாது. நான் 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 எக்ஸிபிஷன் நடக்குது.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சீக்கிரம். ம்
சோளமுத்தா சீக்கிரம் தூக்கு தூக்கு தூக்கு.
நான் ஒருத்தர் ஒருத்தரே பார்க்கல.
ஆ சரி ஆகட்டும்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
காலி பண்ணிட்டாவா.
பரோட்டா பரோட்டா போகுது. இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து கோட்டை அழிங்க. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுறேன் பிரியாணிய.
அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து போ பிரியாணி போடுடா.
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுறேன் பிரியாணி அழிங்க கோட்டை.
இன்னைக்கு ஜெயிக்காம விட மாட்டேன்.
ஆ இதே மாதிரி தான் சொல்கிற. சோத்து போடுற அம்மா கிட்ட நீ.
போன வாட்டி இந்த முட்டை சாப்பிட்டேன்.
அவளுக்கு முட்டை முதல்ல சாப்பிட்ரு, முட்டை முதல்ல போட்டு சாப்பிட்ரு
ம் முட்டை வந்து லாஸ்டில்.
சீக்கிரம். அம்மா சாப்பிட்டா பாதி மேலே சாப்பிட்டா. நான் அப்படி பார்க்குறேன்ல,
பொறுக்கி வரும் எனக்கு. என்னடா பார்க்குறேன்?
ஆகட்டும்டா, அப்படியே இருக்குதாடா சாப்பாடு?
சாப்பிட்டேன்பா.
எங்க அப்படியே இருக்குது? ஆ ஆ
ஆ எல்லாமே சாப்பிட்டு முடிச்சா தானே முடிகிற மாதிரி.
ஆ
ஒன்று கூட இருக்கக்கூடாதா? இல்லை.
ஆ ஆ ஓகே.
ம் ஓகே.
அவனையா பையன் பார்க்குற? வாரி அடியான் பையன் நாலு வாயி.
ம்
ஆ என்னடா கமலே முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு
ஆ வா வந்து பக்கம் பாருமாங்க.
ஆ
ஓடியா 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 ஓடியா, நீ தான் அதுக்கு லாக்கி.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு
ஓடியா. இதா அப்படியே இருக்குதே பாதியே. ஆ ஆ
முடிஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு கறி தான்.
இன்னும் இருக்குதே, இன்னும் இருக்குதே, கறி இருக்குதே. அடே, இது எல்லாம் வேலை ஆகாதுடா கமல்.
ம்
நீதாடா, நீதாடா வின்னரு, நீதாடா வின்னரு, நீதாடா வின்னரு.
போன வாட்டி இந்த முட்டை சாப்பிட்டு நான் தோத்துட்டேன். யாருக்கிட்ட?
ஆ யாருக்கிட்ட நீ? கமல் கிட்டியாவா?
முட்டை அப்படியே இருக்குதுப்பா.
வா, பொறுமையாக சாப்பிடுறேன்.
ஐயா அள்ளி சாப்பிடு.
நாம அழுகல. ஐயோப்பா, அம்மா அழுவாத மாமா.
ஐயோ ஏய் அழுவாத பையா, அழுவாத பையா,
சாரி மா மாமா, சாரி மாமா.
அழுவாத அழுவாத. தோத்துட்டு ஆயிரியா?
எனக்கு காதுல கூட வரும்.
லலிதா, கமல் தான் ஜெயிக்கிற மாதிரி தெரியுது. ஆமாய்யா, தோத்துக்கிட்டு போயிட்டு போற போய் சின்ன பையன்கிட்ட தோத்துற மாதிரி.
ஆ அதெல்லாம் இல்லை,
ஆ ஏன் சாப்பிட முடியல? சும்மா நடிப்பு நடிக்கிற, அவங்ககிட்ட தோத்துட்டு ஒரு ஐடியா.
இன்னும் முட்டைக்கு தாட்ட நைனா நான் பார்க்கலாம்.
ம்
டேய் உன்ன மாதிரி தட்டி மேல வந்துச்சுடா, சீக்கிரம் ஆயிடும்டா கமலு.
ம்
ம்
நைனா நீ ஏன் ஜெயிக்கல, நானும் ஜெயிக்கல.
ஆ நான் ஜெயிக்கலன்னா சொல்லாத, நான் ஜெயிக்கிறேன்.
அப்படியெல்லாம் இல்லை, நீ முட்டை வச்சுன்னுக்கிற,
இதோ இந்த முட்டை,
நான் எல்லாம் சாப்பிட்டுட்டேன்.
முட்டைக்கு வந்து சைட் டிஷ் வந்து பாரு.
என்னது
கமலு சீக்கிரம்டா, அம்மா கிட்ட தோத்துட்டு போற.
ம்
டேய் டேய் சீக்கிரம்டா ஆகட்டும்டா. டேய் டேய் எங்க முடிஞ்சிச்சு?
இதோ முடிஞ்சிச்சா
ஒன்றும் முடியல போடா, ஆயிப்போச்சு.
ஆ ஆ கமலு வேக வேகமா சாப்பிட்றான்.
பாருமா பா, அந்த கருவு சாப்பிட்டேன்னு வச்சுக்கியா சாப்பிட முடியாது, அடிச்சிடும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இது ஈஸி.
ம் ம் எங்க எங்க இன்னும் கறி இருக்குதே, கறி இருக்குது, சிக்கன் இருக்குது, அதெல்லாம் மொத்த கமல் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டா தான் நீ ஜெயிச்ச மாதிரி.
கறி இருக்குது. இப்போ லாஸ்ட்டு தான் நீ அந்த கறியை சாப்பிடணும்.
ஆ லாஸ்ட்டு தான். ஆ
ஆ
மாமா ஜெயிச்சுட்டே.
அம்மா கிட்டுக்காங்கம்மா, யார் ஜெயிச்சாங்க பார்க்கட்டும்.
நான் மட்டும் ஜெயிச்சது.
பாரு எங்க இங்க பாருங்க, சிக்கனு ரெண்டு பீஸ் இருக்குது.
இல்ல இல்ல சிக்கன் இருக்குது. ஆ இருக்குதா பாரு.
ம் என் தட்டில் எதனா இருக்குதா பாரு.
ஆ ஆ லாஸ்ட்டு.
ஒரே ஒன்று லாஸ்ட்டு. புது பாட் புது பாட் புது பாட்
ஏய் கமலை மீன் தோத்துட்டேன்.
சரி முச்சிடு முச்சிடு.
புது பாட்.
கமல் அன்னைக்கு தோத்துட்டான், நீ ஜெயிச்சிட்டான்.
ஃபைனல்.
ஏய் கமல் கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
பரவாயில்ல, நீ தானே என்ன ஜெயிச்ச, ஜெயிச்சுன்னு போட்டோம்.
ஆ அது எப்படி போட்டின்னு வந்துட்டு பிறகு புள்ள வேற அம்மா வேற தான். கமல் தான் ஜெயிச்சிட்டான். கைத்தட்டு கைத்தட்டு கமல், என்ன கைத்தட்டு கைத்தட்டு.
மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய் மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
எல்லாம் சாப்பிட்டேன்பா.
Okay bye.
பாய்.
பா.